பிரான்சில் வால் டுவாஸ் மாவட்டத்தில் இயங்கி வரும் ஷிஷா மதுபான விடுதிகள் அதிகாரிகளின் சோதனையில் சிக்கியுள்ளன. கடந்த வாரம் தேசிய போலீசார், சுங்கம் மற்றும் நகரசபை போலீஸ் அதிகாரிகள் இந்த சோதனையை மேற்கொண்டனர். அறிவிக்கப்படாத வேலைவாய்ப்புகள் மற்றும் சட்டவிரோத புகையிலை விற்பனையை ஒடுக்குவதே இந்த ஆய்வின் முக்கிய நோக்கமாக அமைந்தது. நடத்தப்பட்ட ஆய்வில் பல விதிமீறல்கள் கண்டறியப்பட்டன. அங்கு பணி அனுமதி இல்லாத வெளிநாட்டு தொழிலாளர்களை சட்டவிரோதமாக வேலைக்கு அமர்த்தியது அதிகாரிகளால் உறுதி செய்யப்பட்டது. இது தவிர உரிமமின்றி செயல்பட்டது மற்றும் புகைப்பிடிக்கும் அறை விதிமுறைகளை மீறியதும் குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கப்பட்டன. இந்த சட்டவிரோத பணியமர்த்தல் மற்றும் விதிமீறல்கள் காரணமாக சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு எதிராக நிர்வாக ரீதியான மூடல் நடவடிக்கைகள் உடனடியாக தொடங்கப்பட்டன. ஆவணமற்ற வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தியதற்காக நிர்வாக அபராதம் விதிக்கப்பட்டதுடன் சட்டவிரோத புகையிலை விற்பனைக்காக சுங்கத்துறையும் அபராதம் விதித்தது. சோதனையின் போது சுமார் 6.5 கிலோ அளவிலான சட்டவிரோத புகையிலையும் பறிமுதல் செய்யப்பட்டது. அன்றைய தினமே நடத்தப்பட்ட மற்றொரு சோதனையில் மற்றும் ஒரு ஷிஷா மதுபான விடுதியும் சிக்கியது. அங்கு அந்த நிறுவனம் புகைப்பிடிக்கும் இடங்களுக்கான பாதுகாப்பு மற்றும் சுகாதார விதிமுறைகளை பின்பற்ற தவறியதற்காக நிர்வாக ரீதியாக மூடப்பட்டது. இத்தகைய நிறுவனங்கள் மீதான ஆய்வுகள் வரும் காலங்களில் மேலும் தீவிரப்படுத்தப்படும் என நிர்வாகம் எச்சரித்தது. மேலும் முறையான ஆவணங்கள் இன்றி தொழிலாளர்களை பணிக்கமர்த்துவது கடுமையான குற்றமாக கருதப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.